நாங்கள் இன்னொரு ப்ராடக்ட்டை ஆர்டர் போட்டிருக்கோம். இது ரொம்ப பொண்ணுங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா makeup brush.
என்னவா இருக்கும்?
வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதுக்கு சிசர் தேவையில்லை, ஏன்னா சின்னதாக தான் இருக்குது, கையிலே கிழிப்போம். இது வந்து எங்கள் அக்காவோடது, நானாக பிரிப்பேன். meeshoல ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும், ப்ராடக்ட் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, பேக்கிங் மட்டும் நல்லா பண்ணி தரானுங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது.
கிழிச்சிட வேண்டிதான். பாருங்களேன், ப்ராடக்ட் என்னமோ சின்னது, பேக்கிங் மட்டும் நல்லா பண்ணி தரானுங்க. இது என்ன கிரையான்ஸ் பாக்ஸ் மாதிரி இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஓ, இவங்க இந்த மாதிரி கார்டு கொடுத்து அதில் பாருங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு ஐடியும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி thank you card நல்லா இருக்கு, ப்ராடக்ட் நல்லா இருக்குமான்னு தெரில, நம்மளே பார்ப்போம். இப்போ இதை தள்ளணும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பெண்களே, இதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னடா அட்டை மேலே அட்டை கொடுக்குறீங்க, மேட்ருக்கு வாங்கடா. ஓ, கண்ணாடியா? இப்போ பாருங்க, ப்ரஷ்ஷு மூணும் நல்லா இருக்கு, நாலு ப்ரஷ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மெலிசாவும் இதுவாகவும் தான் இருக்குது. பட் நல்லா இருக்குது. இது ஏன்னா லிப்ஸ்டிக் மாதிரி இருக்குது, ஆனால் ப்ரஷ்ஷுங்கிறானுங்க, என்ன கதைன்னு தெரில. ஸோ பெண்களே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது, பெருசாகவும் இருக்குது, சிறுசாகவும் இருக்குது. இந்த கண்ணாடி மட்டும் ஒட்டி கொடுத்துருக்கலாம், பட் ஆனால் உடஞ்சிர மாட்டுக்கு. இங்கே பாருங்கள், இதில் க்ளூ போட்டிருக்காங்க, ஆனால் கண்ணாடி ஒட்டல. சொன்னா இல்லையா, பேக்கிங் மட்டும்தான் பயங்கரமாக இருக்கும் meeshoல, மற்றபடி எதுவும் பயங்கரமாக இருக்காது.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம்.